எந்த திராவிட கட்சியடா குறவனுக்கு சீட் கொடுத்துருக்கு? எந்த திராவிட கட்சியடா மொழி திருத்துற மருத்துவ குலத்துக்கு சீட்டு கொடுத்துருக்கு? எந்த திராவிட கட்சியடா சலவை தொழிலா நம்ம இன சொந்தங்கள் வண்ணாருக்கு சீட்டு கொடுத்துருக்கு? எந்த திராவிட கட்சியடா கொடுத்துருக்கு சொல்லு? எந்த திராவிட கட்சி கொடுத்துருக்கு? தச்சருக்கு கொடுத்துருக்கா? குயவருக்கு கொடுத்துருக்கா? குயவருக்கு கொடுத்துருக்கா? ஒரே ஒரு கட்சி தான்டா தமிழ்நாட்டில் கொடுத்துருக்குது, நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் கொடுத்துருக்கு. அதை நாமும் செய்யவில்லை என்றால் வேற எவன் செய்வான்? அப்ப எதுக்குடா நாம் தமிழர்னு ஒரு கட்சி? ஒரு தேசிய விடுதலைக்கு வருகிற போது இங்க பார், எனக்கு கடவுள் நம்பிக்கை இருந்ததில்லை, நான் அப்படி வளர்ந்தவன், என் தலைவனுக்கும் இல்லை, அப்படி அவர் வளர்ந்தார். ஆனா ஒரு தேசிய விடுதலை என்று நிற்கிற போது மூணு சுவத்தில் வீடு கட்ட முடியாது, நாலு சுவர் வைத்தான் வீடு கட்ட முடியும். அந்த நாலாவது சுவர் தமிழ் தேசியனத்தின் மெய்யியல், என்னுடைய வழிபாடு. உலகத்தின் மூத்த குடிக்கென்று ஒரு இறை, ஒரு வழிபாட்டு மறை இருந்திருக்கணும். அது எது? அதான் இப்ப நாங்க செய்யறது. அண்ணல் அம்பேத்கர் சமய புரட்சி இல்லாத அரசியல் புரட்சி வெல்லாது என்றார். நான் அதையே பண்பாட்டு புரட்சி இல்லாது அரசியல் புரட்சி வெல்லாது என்று வைத்தேன். அவ்வளவுதான். அவர் அதிகாரம் மிக வலிமையானதுன்னு நான் அதை அடைந்து விட்டால் எளிமையானதுன்னு பின்னாடி சேர்த்து விட்டேன். அவ்வளவுதான். அதிகாரம் மிக வலிமையானது, அந்த அதிகாரம் என் மக்களுக்கானதுன்னு நான் சேர்த்தேன். அவ்வளவுதான். பாத அவர் போட்டது, பயணம் எங்களுது. அதை தான் அவர் சொல்கிறார். கோட்பாடு இவ்வளவுதான், ரொம்ப எளிது. நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லை. இது ஒரு கோட்பாடு அண்ணல் அம்பேத்கரோடு. ஐயா பெரியாரோடது, தான் உயர்ந்த சாதி என்று எண்ணிக்கொள்கிற பெருமக்கள் தனக்கு கீழே தாழ்ந்த சாதி யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டால் சமூகத்தில் பிரச்சனை இல்லை. இவ்வளவுதான் கோட்பாடு. எந்த சொல் உன்னை எளிசல் என்று சொல்கிறதோ அந்த சொல்லை எளிச்சொல்லாக மாற்று, எழுச்சி சொல்லாக மாற்று. இந்த கூட்டத்திலே எவன் குறவன் எவன் பறையன் என்று எவன் கேட்டாலும் எழுந்து நில்லடா, ஆம் நான் தான் குறவன் நான் தான் பறையன் என்று எழுந்து நில். எந்த சொல் உன் மீது இழிசொல் என்று சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை எழுச்சி சொல்லாக மாற்று. இல்லாத வரை உனக்கு விடுதலை இல்லைடாங்கிறார். யாரு? நம்முடைய தாத்தா ரெட்டமலை சீனிவாசன். அதே அண்ணலுக்கு அம்பேத்கர் வேற வடிவத்து அதே கருத்து தான். எந்த சொல்லை வைத்து உன்னை அவமதிக்கிறானோ அவமானப்படுத்துகிறானோ அதையே உன் ஆயுதமாக தூக்குடாங்கிறார், ஆயுதமா ஏந்திராங்கிறார். அதே உன் ஆயுதமா ஆக்குடா, அவ்வளவுதான். இரு, எதுக்கு மழைக்கெல்லாம் பயந்து ஓடிட்டு இருக்க? மழை இல்லைனாலும் அழுகிற, மழை பெய்யல மழையே பெய்யலைங்கிற, பெஞ்சா ஓடுற. நீ மழை பெஞ்சா அது பண்ற. வயநாட்டில் அவன் பாரு செத்து போன ஆயிரம் ஆயிரக்கணக்கான மக்கள். இரு, மழையை நேசி ரசி, சும்மா போட்டு.
மழை இல்லைன்னா ஏதுரா உலகத்துல உயிர் இல்ல. கொட்டுற குண்டு மலைக்கே ஓடாத கூட்டத்துல பிறந்துட்டு குளிர் மலைக்கு பயந்துக்கிட்டு கொலையை பிடிக்கிறது கொலையை பிடிக்கிறது நனைடா. நெல்லு எள்ளு வெங்காயம் தாண்டா நனைஞ்சா முளைக்கு, நீ ஒன்றும் முளைச்சு போக மாட்டாயிடா. எங்கடா போற சும்மா ஏதோ ஐயோ அப்படின்னு. நாம் என்னென்ன சிக்கல்களை எதிர்கொள்றோம்? நீங்கள் ஒன்றை தெரிஞ்சுக்கணும். பழங்குடி மக்கள் என்று தனியால தமிழ் குடியே பழங்குடி தான். நல்லா கவனிச்சுக்கணும். இதில் பழங்குடி மக்களின் பாதுகாப்பு, அன்னை பூமியை பாதுகாக்க ஆதிக்குடியை பாதுகாப்போம் என்பது பழங்குடி மக்கள் ஷெட்யூல் டிரைப்ஸ் குறவர் குடிக்கு மட்டுமல்ல தமிழ் குடியே பாதுகாக்கப்பட வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஏன்ச்சுக்கா ஐயா சுந்தரராஜன் சொன்னார் பாருங்க, அவன் மண்டையில உளவியல அவனுக்கு ஏத்திருக்கான். இங்க பாரு, வெள்ளக்காரன் படை நகர்த்தி வந்து கொண்டே இருக்கான். தென் மாநிலங்களில் நுழையும் போது அவனுக்கு பிரச்சனை இருக்கு. எப்படிடா இவங்களை பிளந்து பிரித்து அடிக்கிறது, சிதைக்கிறது, அடிமைப்படுத்துவது என்று முடிவெடுக்கிற போது அவன் தயங்குறான். அப்ப முதன் முதலாக அவன் என்ன ஒண்ணு யோசிக்கிறான், எவன் போர்க்குணம் கண்டு மூர்க்கமாக களத்தில் பாய்வானோ அவனையெல்லாம் குற்ற பரம்பரை என்று சட்டத்தை போட்டு ஒடுக்கிறான். அதுல முதலில் போட்டது கள்ளர், அதுக்கப்புறம் குறவர், அப்புறம் மறவர், இப்படி ஒவ்வொரு சாதியாக போறான். சொல்றாரு பாருங்க, எழுபத்தி மூணு சாதியா போறான். நல்லா கவனிச்சுக்கணும். அதனால அவன் பொது புத்தியில என்னன்னா, எந்த குற்ற குற்றச்செயல்களுக்கும் முதல்ல குறவர் இளைஞர்களை பெண்களை பிடிச்சு கொண்டு உள்ள போட்டுருவான். நான் வந்து போராடும் போதெல்லாம் ஒவ்வொரு தம்பியும் கண்ணீர் விட்டு கதறினான். தொட்டதுக்கெல்லாம் தூக்கிட்டு போய் காவல் நிலையத்தில் வச்சு அடிக்கிறாங்கன்னா, இந்த வழக்கை ஒத்துக்க, இந்த செயின் அத்தேன், இந்த வீட்டுல நான் திருடினேன்னு ஒத்துக்க. அவனுக்கும் இந்த திருட்டுக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை, ஒரு சம்பந்தம் இல்லை. ஆனால் அவனுக்கு ஏன்? அவனுக்கென்று குரல் இல்லை, அவனுக்கென்று அரசியல் வலிமை இல்லை, அதிகாரம் இல்லை. அவன் ஒடுக்கப்பட்ட அடித்தட்டு மக்களாக இருக்கான். அத அந்த இடத்தில் அவனுக்காக குரல் கொடுத்து கூட நின்று தோள் கொடுத்து நிற்க வேண்டியது ஒவ்வொரு தமிழச்சி மார்ல பால் குடித்த மான தமிழ் மகனின் கடமை என்பதையும் புரிஞ்சு, உன் பிறவி கடமை, அதை புரிஞ்சுக்க. நீ குறவர் குடிங்கிற ஆதிக்குடி, நீ தாயின் முளை மார்பில் குடிச்சா அவன் பூமி தாயின் மலை மார்பில் பால் குடிச்சவன். அவன் இல்லைன்னா காடும் இல்லை நாடும் இல்லை. நீரின்றி அமையாது உலகம் என்பது போல காடின்றி அமையாது நாடு என்பதும் சத்தியம், உண்மை. அதை புரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கு வயநாட்டில் மலைச்சரிவு, பெரிய சேதம், பேரிழப்பு, அப்படி என்ன செய்யுதுன்னு தெரியாம உறைஞ்சிட்டது நாடு. எல்லார் இதயங்களும் இடி விழுந்தது போல மக்கள் அப்படியே பார்க்குற, என்ன செய்யுதுன்னு தெரியல. நம்முடைய போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய பெருந்தகை முத்தமிழ் பேரறிஞர் ஐயா வைரமுத்து அவர்கள் ஒரு கவிதையில் இருக்காங்க. இந்த முத்தமிழ் பேரறிஞர்னு சொல்றேன்னு நினைக்கிறியா? இவன் சொல்ல மறுத்தா நான் சொல்றேன். அவர் முத்தமிழ் பேரறிஞர் அல்ல, நான் சொல்றேன் நாத்தமிழ் பேரறிஞர், நான்கு தமிழ் பேரறிஞர். இயலிசை நாடகம்ன்ற முத்தமிழ் தான் நீ பார்த்திருக்க. அறிவியல் தமிழ் ஒன்று இருக்கு, அதையும் சேர்த்து நான் தமிழ் பேரறிஞர் நான் சொல்றேன். இன்னைக்கு நான் சொல்லும்போது கேட்க, கூட்டுக்குள்ள நின்று கூண்டுக்குள்ள நின்று நான் கத்துறதுனால கூவுறதுனால கேட்க மாட்டேங்குது. ஒரு நாள் கூரையில ஏறி இந்த சேவல் கூவும், அன்னைக்கு எல்லா பையனும் என்னை நீ பார்த்து. அதிகாரமற்ற எளிய மகன் அரூர்ல ஏதோ ஒரு ஓரத்தில் நின்று பேசிக்கன்னு நினைக்காத. ரெண்டே வருஷம் ரெண்டே ஆண்டு தான் பொறுத்துரு. மொத்தம் இப்ப என்னை சுத்தான். நான் பேசினாலும் என்னை பற்றி தான் பேசுவேன், பேசினாலும் என்னை பற்றி தான் பேசுவேன், என் கட்சியை பற்றி தான் பேசுவேன், என் தம்பி தங்கச்சியில பற்றி தான் பேசுவேன். தம்பி, என் பேரை பற்றி உச்சரிக்காம உனக்கு சோறு கிடையாது, என் எச்சில் இல்லாம உங்க கட்சி கிடையாது, ஒரு பயம் கிடையாது. பல பேருக்கு சோறே என்னை பேசுறதுதான், திட்டுறதான். திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு. அது மாதிரி அவன் என்னதான் திட்டி திட்டி பேசினாலும் அவனுக்கு வட்டியில ரெண்டு சோறு. சீமானை பத்தி பேசினா ஒரு ஐயாயிரம்ங்க. போடா போடா பொழைச்சிட்டு போடா பொழைச்சிட்டு மாசம் அஞ்சு லட்சம் போடா, நல்லா இரு, நல்லா இரு, போடா போடா.
ஆனா உங்களை இன்ன வரைக்கும் பார்க்கவே இல்லை, இப்ப பார்க்கணும்.
அப்படிதான். அது மாதிரி
ஆனா பார்க்கவே இல்லை, இப்ப பார்க்கணும். வரணும், நேர்ல வரணும்.
முத்தமிழ் பேரறிஞர், முத்தமிழ் பேரறிஞர் நம்முடைய ஐயா வைரமுத்து அவர்கள் மலைகளை, இங்க பாருங்க, மலைகளை மலித்ததும் காடுகளை அழித்ததும் நதிகளை கெடுத்ததும் தான் இந்த பேரழிவுக்கு காரணம். மலைகளின் மலைகளின் புத்திரர்கள், புதல்வர்கள், குறவர்கள், மரங்களின் மக்கள். மரங்களின் நீ தாய் தந்தையின் விரல் பிடித்து நடந்தாய், அவன் மரங்களின் கிளை பிடித்து நடைப்பயிற்சி நடந்தவன். நீ கிணறு குளங்களில் தண்ணி குடித்தாய், அவன் அருவியிலும் ஓடையிலும் நீர் குடித்து வளர்ந்தவன். அவன் போய் நீ பேசாத, காடுகளின் நீள ஆழம் அகலம் தெரியும் அவனுக்கு, மலை முகடுகள் எல்லாம் தெரியும். அவனோட நீ ஒன்றும் போட முடியாது. நீ உலகத்துல இன்னொன்னு ஒண்ணுமே உன் பிள்ளைகளுக்கு படிப்பிக்காதேங்கிறான். இயற்கையை நேசிக்க கற்றுக்கொடு, இயற்கை எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்குங்கிறான். ஒரு பேர் அற்புதம்டா இயற்கை. கோடையில உனக்கு மாம்பழம் பழுக்கும், மாம்பழம் ரெண்டு மாசம் கிடைக்கும், சாப்பிட்டுருங்கிறான். நாவற்பழம் கிடைக்கும், அந்த பருவத்துல நாவற்பழத்தை சாப்பிட்டுரு.
பலாப்பழம் கிடைக்கும், சாப்பிட்டுரு. எந்த பருவத்தில் எந்தெந்த பழம் கிடைக்கிறதோ அந்த பழத்தை எல்லாம் சாப்பிட்டுருங்கிற. இயற்கை உனக்கு கொடையா கொடுக்குது, நீ செய்ய மாட்டியே. பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு இளநீ கிடக்கும் சாலையில், அதை குடிக்க மாட்டேன். ஆனால் தேடி போய் உயர்ந்த ஒரு உணவு விடுதியில் காஸ்ட்லி ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துட்டு கொக்கோ கோலா பெப்சி குடிச்சு சாவ. ஒரு கொக்கோ கோலா ஒரே மூச்சில் குடிச்சிட்டு உட்கார்ற, நெஞ்சடைச்சு நீ சாகிரியா நண்பர். ஒரு கொக்கோ கோலா பெப்சியை வாங்கிட்டு போய் உன் வீட்டு கக்கூச கழுவுடா, பளிச்சுன்னு ஆகுதா இல்லையான்னு பாரு. அப்போ குடிச்சின்னா உன் குடல் அது மாதிரி பளிச்சுன்னு ஆகுமா ஆகாதாடா?